வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பார்த்தீங்கன்னா மீன் கிடைக்கல. நேற்று கருவாடு வச்சு சூப்பராக சாப்பிட்டோம். கிங்ஸ்டாமா கையால் கருவாடு சமைச்சு தந்தாங்க, எல்லாரும் சாப்பிட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹார்பருக்கு போனால் இன்னைக்கு மீன் கிடைக்கல. எங்கள் வரலாம் வர்றதுக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆயிரும் போல, நைட்டு போல தான் வரும் போல இருக்கு, இல்லைன்னா விடிய ஆயிரும் போல. அதனால சரின்னு சரி சரி பிள்ளைங்க எல்லாரும் ஏம்மா கறி குழம்பு வச்சு தாங்கம்மா அப்படின்னு கேட்டாங்க.
அம்மா நைட்டு பன்னெண்டு மணிக்கு வரும். ஏன்
அதோட சாயல்குடி இங்கேருந்து எப்பயுமே கறி
அம்மா எப்பமா கறி குழம்பு வச்சு தருவா?
நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா கறி ஞாயிற்று
அம்மா ஒரு நாள் பொரிச்ச கறி வச்சுதாம்மா.
சரி சரி ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஊர்ல வந்து கறி கிடைக்கும் இங்க பக்கத்து கடையில. ஆனா மித்த நாள்ல கறி வேணும்னா நம்ம சாயல்குடி போய் தான் வாங்கணும். ஆறு ஏழு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய் கறி வாங்கிட்டு வந்தாச்சு. இவங்க கறி வாங்கிட்டு வர்றதுக்குள்ள இங்க பசி தாங்கலை. அதனால கறி குழம்புக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நம்ம இதை வச்சு நம்ம சூப்பராக கறி குழம்பு தான் வச்சு சாப்பிட போறோம் குடும்பத்தோட. வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பக்கம் சரி பாரு, எத்தனை கிலோ இன்னைக்கும் பாரு, ஒரு ஈரலை கூட காணும்.
ரெண்டு கிலோ.
சரியா?
யாரும் கறி கூட்டு
ஆ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோறாக்குன அதே தீ அப்படியே கனகனன்னு கிடக்கு. நம்ம இதுலேயே குழம்பு வச்சுக்கலாம். டேய் கட்டையத்துக்கு சட்னினா எப்பறம் சட்டி உள்ள போக மாட்டேங்குடா மண்டையா. ஆ கரெக்டாக கொட்டாச்சு. நாரு பொடி தக்காளி வெங்காயம் வெட்டி வச்சாச்சு. உருளைக்கிழங்கு எடுத்து தண்ணிக்குள்ள வெட்டி போட்டு வச்சிருக்கேன். எல்லாத்தையும் எடுத்தாச்சு. குப்பை சட்டி காஞ்சிருச்சு. நம்ம குப்பங்கடையில் வாங்கின எண்ணெய்
நல்லெண்ணெய்.
நல்ல எண்ணெயா? எண்ணெய் சூடாயிருச்சு. பட்டை வகை போட்டோமா? வெங்காயம் அத்தாடியோ
இது பத்து ரூபா
இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். அதான் சீக்கிரம் நல்லா வதங்கி விட்டுரும்.
அம்மா முள்ளு.
ம்
தேங்காய் அரைக்க முடிச்சா போடுப்பில்ல.
ஏ தேவை இல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை, கொத்தமல்லி. அத்தாடியோ நான் துணி அள்ளி போடுற பழக்கம் என்கிட்ட இருக்காதியே.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கொள்கை கோட்பாடு இது எல்லாமே இங்க சுமிக்கு நான் வேலாத்து கொடுக்கறதா.
சரி, நான் சின்ன ஒரு மசாலா பொடியை காணும், அது மட்டும் எனக்கு கண்டுபிடிச்சு கொடுங்க. பொடி இருந்துச்சுடா, குழம்பு பொடி.
இந்தா.
ம் சுமி போடவா கறியை போடவா?
ஆஹா பொடி போட்டுக்கேன்.
அப்பா இது எனக்காண்டியான இது. அதாவது மக்களே,
அது ஏதோ தப்பிச்சு வந்திருக்கு உங்களுக்காக நினைக்கிறேன்.
அப்படி இல்லை சுமி, உன்னோட பாசத்தை உன்னை அறியாமையே நீ வெளிப்படுத்துற தருணம் இது.
நான் அப்படியே அப்படியே போட்டேன். இது என்னன்னா அப்படி இருந்திருக்கு. சரி, தக்காளி வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு இப்ப பாத்தீங்கன்னா குழம்பு மசாலா, எங்க வீட்டு குழம்பு மசாலா பொடிக்கு கறி குழம்பு மசாலா பொடி
ரெண்டையும் கொலாப்ஸ் பண்ணி
ஏற்கனவே தக்காளி
மசாலா போட்டு நல்லா வதக்கியாச்சு.
இரு.
கறி போட்டுக்கலாம். குடிங்க குடிங்க.
இவன் கை இதோட போயிரும் சுமித்ரா.
என்ன குழம்பு வைக்க வரட்டுற?
ஃபர்ஸ்ட் வரட்டிட்டு தான் குழம்பா ஆகும் அது.
ஆ
ஆமா.
எப்படி தீ கொப்பு கொப்புன்னு எரியுதா?
ம்
சும்மா ஒரு
ஏய் மறுபடியும் சோறு வேகுதா கம்மி இந்த சைடு. ஆ சோத்துக்கு மறுவளவு வச்சிருக்காங்க. ஏய்
ஆ சோத்து பண்ணி நவட்டுங்க மாமா, சோறு கறி வீரம் போறோம்.
ஆ ஓகே டன்.
கறிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அப்பதான் உப்பு நல்லா கறியில வந்து உப்பு பிடிச்சிட்டு நல்லா கறியும் டேஸ்டா தெரியும். அதுக்கப்புறம் குழம்பு ஆகும். கறியும் மல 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 மலன்னு கொதிச்சுட்டு
ஏய் நெய் மாதிரி ஆட்டுக்குழம்பு மாதிரி இருக்கு. சி ஆ ஆட்டுக்குழம்பு
ஆட்டு குழம்பு நீ சரியா? குழம்பு நல்லா கொதிச்சுட்டு அரைச்சி வச்சு தேங்காய் ஊற்றிக்கிறலாம். சரி, குழம்பு நிறைஞ்சு வலியுதுடா. சரி, பொங்கலோ பொங்கல் தான் கறி குழம்பு பொங்கல் மாதிரி ஆயிடும்.
பொங்கலோ பொங்கல்.
கறி குழம்பு கறி குழம்பு. சரி, தேங்காய் ஊற்றிட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே கிடக்கட்டும். அப்போ தேங்காய் மசாலாவும் சேர்ந்து அப்படியே காய் மிக்ஸ் ஆகி. சேலை கீழே கொடுத்து வரணும். மேலே மேலே எடுத்து
எவனே சேலை அமைக்க விடுமா? வாழைக்கல எடுத்து நல்லா
குழம்பு சட்டி நிறைய வந்துட்டு அதனால தீயை பிரிச்சு போட்டு தணல்லையே போட்டு தேங்காயெல்லாம் நல்லா காய வச்சுக்கிருக்கேன். மசாலாவும் தேங்காயும்.
எப்பவுமே வந்துக்கிட்டு நம்ம வீட்டை பொறுத்தளவுக்கு நான் டேஸ்ட் பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னதான். நான் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டா யாரும் திங்க மாட்டாங்க. நல்லா இருக்குங்கன்னா எல்லாம் திம்பாங்க.
திம்ப என்ன செய்வ? எனக்கு
நீங்க ஒத்தாலும் தின்றதுக்காண்டி டேஸ்ட் இல்லைன்னு சொல்லுவீங்க. என்ன பண்றது?
அப்பா எப்பா நாளைக்கு எனக்கு நூறு ரூபா குடு கொடுக்கணும்.
அப்பிட்டானியாண்ணா? ம் எதுக்கு
நூறு ரூபா கொடுக்கணும்னா
எடு. சரி நீ எடு. குழம்பு கம கமன்னு நல்லா முறுக்கோட உருக்கோட நல்லா குழம்பு வச்சுட்டு அவனை கடலை வரைக்கும் உட்காந்துட்டாள்வ. நம்மளையே போட வச்சுட்டு. சரி, இந்த பொம்பளைய தொல்லை தாங்க முடியலப்பா. உலகத்துல என்னைக்கு பொம்பளைகளெல்லாம் பத்தி விடுறாங்களோ அன்னைக்கு தான் நிம்மதி. ஐயோ அவசரப்பட்டு சொல்லிட்டோமே.
சோத்துல
தமரு இது உசந்தவரு அண்ணன் இவன் அண்ணனடி கர்ணவரும்
கலக்கி விடுங்கண்ணே, சும்மா மேட்டாவது எண்ணெயை அது இருக்கே இல்லையா?
நம்மால் தான் முந்திக்கு முந்தினவனுக்கு தான் எல்லாம்.
போதும்.
ம் வினோத்து போட்டி வினோத்து. இன்னைக்கு வந்து ம் சங்கு சீசன் போய்க்கிட்டு இருக்கிறனால மீன் கிடைக்க மாட்டேங்குது. நம்ம வல்லமே சங்குக்கு தான் போய்கிட்டு இருக்கு. அதனால மீன் ரொம்ப டிமாண்டாக இருக்கிறனால அடிக்கடி கறி ஆ ம் என்னது
ம்
சூப்பராக இருக்கா?
செம்மையா இருக்கு.
கறியை டேஸ்ட் பண்ணி போயிட்டு எரிச்சு ஊறுது. கறி
ம் சின்ன இது நான் பார்க்குறேன்.
சூப்பரா இருக்கு.
சூப்பரான ஒரு சமையல். சமைத்த தியாகி கருவாடு ஒருத்தருக்கு இருக்கா, சி கடலை ஒருத்தருக்கு இருக்கா. கடலைன்னா அந்த கடலை இல்லை, ஒரு நெஜ கடலை.
கடலை கடலை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா பாய்.